Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Punjab Kings Vs M I qualifier டூல வந்து பஞ்சாப் வந்து ஒரு வெற்றியை பதிவு பண்ணி பதினோரு வருஷம் கழிச்சு பிளே ஆஃப்க்கு வந்தாங்க. அந்த கையோட ஃபைனல்ஸ்க்கும் போயிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் ராம் சார் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த மேட்சை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி பாக்குறீங்க நீங்க? இது வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த பதினெட்டு வருஷத்துல டூ ஹண்ட்ரட் எபோ ரன் அடிச்சு எந்த மேட்சும் தோத்ததே கிடையாது. பதினெட்டு வருஷத்துல பதினெட்டு மேட்ச் விளையாடி இருக்காங்க, பதினெட்டு மேட்சும் வின் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து இது மாதிரி பிளே ஆஃப்ல குவாலிஃபயர் டூல வந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிச்சு வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்ச ஒரு இடத்துல Punjab Kings Shreyas Iyer single man match அப்படியே தூக்கிட்டு போயிட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
Super super match, super Sunday and super cricket. கிரிக்கெட்டுங்கிறது பாருங்க, நல்லா இன்னைக்கு மேட்ச் பாவம் heart break for Mumbai Indians. நீங்க இன்னொரு ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க. இந்த வென்யூ அகமதாபாத் வென்யூல மும்பை இந்தியன்ஸ் எப்பவுமே ஸ்ட்ரகிள் பண்றாங்க. அந்த ஸ்ட்ரகிள் கண்டினியூஸ். அது ஒரு எல்லாமே everything has gone wrong for but ரொம்ப நல்லா ஆடினாங்க.
கரெக்ட்.
ரெண்டு டீமும் ரொம்ப நல்லா ஆடினாங்க. கடைசியில நீங்க சொன்ன மாதிரி Shreyas Iyer அப்படி கொடியை தூக்கிட்டு கிரவுண்டு பூரா ஓடலாம். அவரு அவர் வந்து நிறைய பேருக்கு இப்ப சிக்னல் கொடுத்துட்டாரு. தன்னுடைய இந்த ஆட்டத்து மூலம் நிறைய பேருக்கு பதில் சொல்லியிருக்காரு இவரு. அதை நம்ம அப்புறம் பேசுவோம். But congratulations to Punjab Kings, Shreyas Iyer in particular and the team owners of Punjab Kings. First time first ஃபைனலுக்கு வராங்க. அண்டு ரெண்டு டீம் இது வரைக்கும் வின் பண்ணாத டோர்னமெண்ட் வின் பண்ணாத ரெண்டு டீம் ஆட போறாங்க. And big salute to Shreyas Iyer in particular, அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை.
ஸோ ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணி Shreyas Iyer வந்து ஃபீல்டிங் சூஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் மணி நேரம் வந்து மழை குறுக்கிட்டு ஆட்டத்தை தடுத்தது. அவ்வளவு நேரம் நீங்க காத்திருந்து எங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கறதுக்கும் ரொம்ப நன்றி சார். மும்பையோட பேட்டிங் பேனல் எடுத்தோம்னா ரிக்கல்டன் இல்லாத ஒரு இடத்த வந்து பேரிஷோ வந்து நல்லா ஃபுல்ஃபில் பண்ணாரு. லாஸ்ட் மேட்ச் பார்த்தாலும் நல்லா அக்ரஸிவா ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த மேட்சும் பார்த்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் மட்டும் தான் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து பேரிஷோ வந்து வேற லெவல்ல அந்த மேட்சையே எடுத்துட்டு போயிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் Rohit Sharma, ஒரு பக்கம் பேரிஷோ. ஓவராலா அவங்களோட பேட்டிங் எப்படி பார்க்கலாம்?
பேட்டிங் இருநூத்தி நாலு அடிச்சாங்க, அது ஓகே. இருநூத்தி மூணு இருநூத்தி நாலு சேசிங் ஸ்கோரு. பட் இருநூத்தி பதினஞ்சு அடிச்சிருக்கணும். அவங்களுடைய பேட்டர்ன் ஆஃப் பேட்டிங் பார்த்தாங்கன்னா இருநூத்தி பதினஞ்சுல இருந்து இருநூத்தி இருபது வரைக்கும் வரும்னு இருந்தது. கடைசி ரெண்டு ஓவரும் சரியா ஆடல, அது ஒரு டிஃபெக்ட். எந்த எந்த பேட்ஸ்மேன் ஒரு பெரிய கடைசி வரைக்கும் ஆடல. நாற்பது நாற்பத்தி நாலு பாருங்க, இவர் வந்து சூரியகுமார் யாதவ் அவுட் ஆயிட்டாரு கிரிட்டிக்கலா. அதே மாதிரி யாருமே வந்து கடைசி வரைக்கும் ஆடல.
நமன் தீர் ரொம்ப நல்லா ஆடினாரு, கடைசியில அவராலையும் கொண்டு போக முடியல. ஸோ எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாம் எந்த எந்த பேட்ஸ்மேனும் கடைசி வரைக்கும் ஆடி ஸ்கோரை இருநூத்தி பதினஞ்சு இருநூத்தி இருபது கொண்டு வந்திருந்தாலும் அது வின்னிங் ஸ்கோரா இருக்கும். நான் நினைச்சது இருநூத்தி மூணு பிப்டி பிப்டி அப்படின்னு தான் நினைச்சோம். அந்த பிப்டி பிப்டியை வந்து நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி இவங்க நல்லா ஆடி ஜெயிச்சுட்டாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ்க்கு கொஞ்சம் பேட்டிங்ல கொஞ்சம் இன்னைக்கு நல்ல லக்கு. இன்னைக்கு Rohit சர்மாக்கு இன்னைக்கும் கேட்ச் விட்டாங்க. ஸோ நான் நினைச்சேன் அன்னை மாதிரியே ஆக போறது, போன மேட்ச் மாதிரியே ஆக போறது, அவருக்கு கேட்ச் விட்டனால அவரே கொண்டு போக போறான்னு நினைச்சேன், அவரை அவுட் ஆக்கிட்டாங்க. அண்டு எக்ஸ்பெக்டட் மொமெண்டம் கிடைக்கல. Pandya எல்லாம் கூட வந்து Pandya வந்தாரு, அவராலையும் ஆட முடியல. ஸோ இந்த கடைசி நாலு ஓவர் மூணு ஓவர் அவங்க வந்து கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். பட் அந்த இருந்தாலும் அந்த இருநூத்தி மூணு இருநூத்தி நாலுங்கிறது ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா போலிங் போட்டு நல்லா ஃபீல்டிங் பண்ணா ஜெயிக்கக்கூடிய ஸ்கோர் தான். But Shreyas Iyer had the last laugh அப்படின்னுவாங்களே, அவர் வந்து சாதிச்சு காட்டிட்டாரு. ஸோ திருப்பி திருப்பி Shreyas ஐயரை நம்ம பேசாம இருக்க முடியாது. எந்த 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 மாதமான டாபிக்லயும் நம்ம இன்னைக்கு Shreyas ஐயரை பேசிதான் ஆகணும்.
நம்ம வந்து பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் அடுத்தது பேசுவோம். ப- இப்போ பவுலிங் யூனிட்டை எடுத்து பார்த்தோம்னா அஹ் எல்லாருமே வந்து ரன்ஸ் நிறைய தான் கொடுத்திருந்தாங்க. யாருமே வந்து கண்டெயின் பண்ணி போடுற மாதிரியான பவுலர்ஸ் இந்த பிட்ச்ல வந்து அமையவே இல்லை. அதற்கு என்ன காரணம்?
முக்கியமான விஷயம் என்னன்னா, டாஸ் போடறதுக்கு முன்னாடி ஓவர் காஸ்ட் கண்டிஷன். ஸோ மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னா ஓவர் காஸ்ட் கண்டிஷன். ஆனா தான் டாஸ் வின் பண்ண உடனே ஹெசிடேட் பண்ணாம ஃபீல்டிங் எடுத்துட்டாரு. ஒருவேளை இந்த மாதிரி critical match, knock out match, final entry போற மேட்ச், அதனால ஒரு நார்மலா இருந்திருந்தாருன்னா அவர் வந்து பேட்டிங் எடுத்திருப்பாரு. ஏன்னா ப்ரெஷர் வந்து சேசிங் சேசிங்ல வந்து ப்ரெஷர் இருக்குன்னு. பட் ஓவர் காஸ்ட் கண்டிஷனுங்கிறதுனால ஒரு பேட்டிங் ஆப்போனண்ட் கொடுத்துட்டு அது பண்ணாரு. பட் கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, டாஸ் போட்ட உடனே மழை வந்துருச்சு. மழை வந்ததுக்கு அப்புறம் ஓவர் கண்டிஷன்லாம் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அதனால இவர் வந்து பிச்சில் வந்து டெஃபினட்டா ஃபாஸ்ட் பாலுக்கு ஹெல்ப் இருக்கும்னு நினைச்சுன்னு தான் இது மாதிரி ஃபீல்டிங் எடுத்தாரு. அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் ஓவர்ஸ் ரொம்ப கிரிட்டிக்கல். அப்போ வந்து விக்கெட் எடுத்துட்டோம்னா ஸ்கோரை இருநூத்தி அறுபது நூத்தி எழுபதுக்குள்ள கண்டெயின் பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் டெஃபரண்டா இருந்திருக்கும் அந்த கேப்டனுக்கு. அது எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டா பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அதையும் சமாளிச்சு ஓரளவுக்கு ரொம்ப இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது கொடுக்காம இருநூத்தி மூணு ரன்ல கண்டெயின் பண்ணி அந்த போலிங் நீங்க சொன்னீங்க, ஓமர் சாய் நல்லா போட்டாரு. ஓமர் சாய் ஒரு போலர் நல்லா போட்டாரு. அவர் வந்து விக்கெட் ரொம்ப மொத்தமா இன்னைக்கு இந்த பிளாஸ்டிக் பேட்டிங் விக்கெட் யாரு விக்கெட் விழுறதுக்கு சான்ஸ் இல்லை. பட் ஓரளவுக்கு கண்டைன் பண்ணி போட்டாலும் அது பெரிய விஷயம். அது மாதிரி சேகல் வந்து ரொம்ப I think நாலஞ்சு மேட்ச் கழிச்சு ஆடுறாரு. இன்ஜுரிக்கு அப்புறம் இப்பதான் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடுறாரு. அவர் வந்து ஒரு கிரிட்டிக்கல் விக்கெட் சூரியகுமார் யாதவ் விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஸோ இதே மாதிரி ஒரு எந்த நேரத்துல எது எவ்வளவு வேல்யூபிளோ அதை சில மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த விஷயத்துல வந்து பஞ்சாப் கிங்ஸுக்கு ஒரு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் போலிங்ல. ஸோ அதனால பஞ்சாப் கிங்ஸோடைய போலிங்கா வந்து I I will say that it is not bad at all. Particularly அவங்களுக்கு வந்து பிளான் பண்ணது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பட் வந்து கடைசியில ended with success only.
Hardik Pandya வோட அந்த பேட்டிங் எப்படி பார்க்கலாம் நம்ம? அ கடைசி ஒரு ரெண்டு, மூணு மேட்சா பெரிய நாக்ஸ் எதுவுமே விளையாடல. இது மாதிரியான பிரஷர் கேம்ஸ்ல வந்து ஆஸ் எ கேப்டனா அவர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆ ரன்ஸ் எடுத்து குடுத்திருக்கணுமோ?
ஆமா, டிசப்பாயிண்டிங் தான். இன்னைக்கு வந்து அவர் வந்து கிரிட்டிக்கலா வந்து ஒரு இன்னொரு ஒரு ஒரு பத்து பால் ஆடி ஒரு பதினஞ்சு இருபது ரன்னுக்கு மேல அடிச்சிருந்தாருன்னா அது வந்து வின்னிங் ஸ்கோரா ஆயிருக்கும். அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி கடைசி மூணு நாலு மேட்சாவே போலிங்கும் சரியா போடல, பேட்டிங்கும் சரியா ஆட மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு போலிங் கொஞ்சம் நல்லா போட்டாரு. மீதி பழைய ரெண்டு மூணு மேட்ச் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இப்ப இன்னைக்கு நல்லா போட்டாரு. பட் our batting வந்து ஒரு டிசப்பாயிண்டிங். அவருடைய டிபிக்கல் Pandya வுடைய fearless aggressive cricket we have not seen it in the last three matches. அது ஒரு மைனஸ் பாயிண்ட் இவங்களுக்கு, மும்பை இந்தியன்ஸ்க்கு. அந்த கேப்டன்சி அதனாலேயே அவருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. அண்டு இன்னைக்கு Bumrah வை Bumrah வை அடிச்சுட்டாங்க, அது வேற ஒண்ணு. Bumrah வுடைய போலிங் வந்து நார்மல் லாஸ்ட் மூணு மேட்ச்ல இருந்த சக்சஸ் இன்னைக்கு இல்ல. ஸோ அது ஒரு reason for Punjab Kings win.
Bumrah வையும் நாலு ஓவர் நாற்பது ரன் அடிச்சாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓவர்ல இருபது ரன், அடுத்த மூணு ஓவர்ல இருபது ரன் தான் குடுத்திருந்தாரு. அ அவராலயும் பெருசா விக்கெட் டேக்கிங் எடுத்துக் குடுக்க முடியல. Pandya வோட அந்த கேப்டன்சிய எப்படி பார்க்கலாம் சார்? Nehal Wadhera பேட்டிங் புடிச்சிட்டு இருக்காரு. சாட்னர் வந்து பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. அ நமன்தீர் வந்து நான்கு லைன்ல இருந்து முன்னாடி வந்து நிக்கிறாரு. மேபி அ அந்த லைன் கிட்ட நான் நமன்தீர் நின்னு இருந்தானா அந்த பால் வந்து கேட்ச். கிட்டத்தட்ட பதினேழு ரன்ல வந்து நகல் வதேராக்கு கேட்ச் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ரன் அடிச்சுட்டு தான் அவுட் ஆனாரு. மேட்சோட மொமெண்டத்தையே மாத்திட்டு போயிட்டார்ல.
அது வந்து கேப்டனை மட்டும் பிளேம் பண்ணக்கூடாது. அந்த ஃபீல்டர் வந்து ஃபீல்டருக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்கு. ஃபீல்டர் வந்து பவுண்டரியில நிக்கச்சே அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நிக்கணும், அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆன்டிசிபேட் பண்ணணும். அவங்க அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. ஸோ அதனால
ஃபீல்ட் செட் ஃபீல்ட் செட் பண்ணதே அந்த இடத்துல ஃபீல்ட் செட் பண்ணதே வந்து Hardik Pandya தானே.
ஃபீல்ட் செட்டப் பண்ணது அது Pandya தான். பட் அவர் என்ன பண்ணாருன்னு நமக்கு வந்து இங்க ஒரு ஆடியன்ஸா பார்த்து சொல்ல முடியாது, நம்மளால யார் மேல தப்புன்னு சொல்ல முடியாது. பட் ஜென்ரலி கிரிட்டிக்கல் டயத்துல Pandya வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்ல, both as a captain and as a bowler and batsman. And இன்னைக்கு வந்து போலரா கொஞ்சம் பெட்டரா இருந்தா தவிர பேட்டிங் இன்னைக்கு அவர் பேட்டிங் அவர் ஆடிந்தாருன்னு கவலைப்பட்டிருக்க மாட்டான். அந்த ஒரு இருநூத்தி இருபத்தஞ்சுக்கு ரன் கொண்டு வந்திருந்தாருன்னா ஈஸியா வின். அந்த இருநூத்தி இருபத்தஞ்சுல சேஸ் பண்ணச்சே ப்ரெஷர் ஜாஸ்தியா இருந்திருக்கும் வேற உங்களுக்கு பஞ்சாப் கிங்ஸுக்கு. இருநூத்தி மூணு அப்படிங்கிறது இருநூத்தி நாலு சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஆட முடிய ஸ்கோரா வந்துருது இப்போ. அதே இருநூத்தி இருபத்தஞ்சா இருந்தா ஒரு பேனிக் தான் இருந்திருக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கே. அண்டு இன்னொன்னு சொல்லி நம்ம இங்கிலீஷ் வந்து ஆடின ஒரு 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 ஃபார்ட்டி ரன்ஸ் அவர் தான் வந்து Bumrah Bumrah வை அடிச்சாரு. இந்த இருபது ரன் அடிச்சது அவர் தான் ஃபுல்லா Bumrah வை அவர் தான் அடிச்சு காமிச்சாரு. Bumrah அவர் அடிச்சதுக்கு அப்புறம் Bumrah அதுக்கப்புறம் ரெண்டு ஓவர் ரன் கொடுக்கல, திருப்பி நாலாவது ஓவர்ல ரன் கொஞ்சம் ரன் கொடுத்தாரு. Bumrah வந்து ஓரளவுக்கு காம ஆட முடியுங்கிறத அவர் காமிச்சிட்டு போனாரு. அதுவே ஒரு நம்பிக்கை கொடுத்துருச்சு. சோ எல்லாருமே அப்புறம் Bumrah அவர் நல்லா ஆடினாங்க. ரன் அடிக்கிறாங்களோ இல்லையோ கான்பிடென்ட் ஆடுறதுங்கிறது ஒரு பெரிய கான்பிடன்ட், விக்கெட் கொடுக்காம இருக்கிறது அதுவும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் தானே. சோ அதையும் நல்லா பண்ணாங்க, பர்ஃபார்ம் பண்ணாங்க பஞ்சாப் கிங்ஸ். அதுக்கு மெயின் ரீசனே இங்கிலீஷோடைய குட் ஸ்டார்ட் தான்.
அதோட இல்லாம லெவன்த் ஓவர் வந்து அஸ்வினி குமார் வந்து கிட்டத்தட்ட நாலு ரன்னோ அஞ்சு ரன்னோ தான் கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா Bumrah பன்னெண்டாவது ஓவர் ஏழு ரன் தான் கொடுத்திருந்தாரு. அதை தொடர்ந்து அடுத்த ஓவர் அஸ்வினி குமாரே கண்டினியூ பண்ணிருக்கலாம். பட் அந்த இடத்துல ரீ ஸ்டாப்லயே வந்து உள்ள எடுத்துட்டு வந்தாரு. பத்தொன்பது ரன்னு கொடுத்தாரு. Shreyas அந்த ஓவர்ல தான் மூணு சிக்ஸ் அடிச்சாரு. இந்த மாதிரி பவுலிங் சேஞ்சஸ்லயும் நிறைய தடுமாற்றங்கள் இருந்ததோ?
இல்ல, இருக்கிற போலர் தானே யூஸ் பண்ண முடியும். டூப்பல் வந்து கிளீசனுக்கு பதிலாக வந்திருக்கா. கிளீசனுக்கு இன்ஜுரி இப்ப போன நாள் லாஸ்ட் ஓவர் புடைச்சவே போன மேட்ச்ல அவருக்கு இன்ஜுரி கம்ப்ளீட் பண்ணலையே அவரு. அப்புறம் இன்னொரு போலர் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணாரு. சோ இருக்கிற போலர் தான் யூஸ் பண்ண முடியும். அவருக்கு வந்து வேற ஸ்பின்னர் அதான் அவர் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம், நம்ம டிபேட்ல எல்லாம் பேசியிருக்கோம். செகண்ட் ஸ்பின்னரை யூஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. பர்டிகுலர்லி Pandya வந்து is not confident in handling his spinners. இன்னைக்கு வந்து இவரை கூட சாண்டன் கூட நாலு ஓவர் போடல இல்லையா?
ரெண்டு ஓவர் தான் சார் போட்டிருக்காரு.
ஆஹ் ரெண்டு ஓவர் தான் போட்டிருக்காரு. சோ சாண்ட்னர் நல்லா தான் போட்டாரு, அவர் ரெண்டு ஓவர்ல நிறுத்திட்டாரு, அப்புறம் திருப்பி கொண்டே வரல.
அதான் சார், அப்படி பார்க்க போனா Hardik Pandya நீங்க சொன்னீங்க இன்னைக்கு பேட்டிங்ல பெருசா பண்ணல, பவுலிங் நல்லா பண்ணாருன்னு சொன்னீங்க.
சோ
அவர் மேலேயே அவருக்கு கான்பிடன்ட் இல்லையோ?
இல்ல, அவர் விடுங்க, அவர் ரெண்டு ஓவர் தான் போடுறாரு இப்பெல்லாம். அது நடுவுல ரெண்டு மூணு மேட்ச் ஓவரே போடாமலாம் இருந்தாரு. But is first number one, is not handling the spinners well, is not showing confidence on his own spinners. அதுவும் சக்சஸ்ஃபுல் ஸ்பின்னர் வந்து ஒரு டீம்ல பதினாலு பதினஞ்சு மேட்சும் ஆடி இருக்காரு. அவரை வந்து ஒரு ஈவன் ஃபுல் கோட்டா போடாம இருக்கிறது அது வந்து என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய தப்பு. செகண்ட் வந்து Bumrah வை வந்து டெஃபினட்டா அவர் வந்து இன்னொரு ஓவர் கழிச்சு அப்புறம் தான் கொண்டு வந்திருக்கணும். பதினெட்டாவது ஓவரே போட்டுட்டாரு. ஸோ அதுவும் ஒரு கிரிட்டிக்கல் மிஸ்டேக்கு. ஸோ நிறைய மிஸ்டேக் பண்றாரு அவரு. இப்ப டோ டூப்பல் வந்து replacement for Gleeson is a failure. But அவர் வந்து மூணாவது ஓவர் யூஸ் பண்ணதுக்கு பதிலாக ஸ்பின்னரே யூஸ் பண்ணிருக்கலாம். அதனால அவருக்கு ஸ்பின்னர் ஸ்பின்னரை கொடுத்தாலே வந்து ரெண்டு சிக்ஸர் போயிடும், மூணு சிக்ஸர் போயிடும் சைக்கலாஜிக்கலா அவர் அதே மைண்ட்ல வச்சுட்டே இருக்காருன்னு என்னுடைய ஃபீலிங்ஸ்.
Shreyas ஐயரோட பேட்டிங்கை எப்படி பார்க்கலாம் நம்ம? ஆஸ் எ கேப்டனா வந்து கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்தாரு. குவாலிஃபயர்ல ஒன்ல எப்படி பேட்டிங் விளையாடக்கூடாதுன்னு காமிச்ச ஒரு அணி வந்து பஞ்சாப் கிங்ஸ் தான். குவாலிஃபயர் டூல பேட்டிங் எப்படி விளையாடி அந்த மேட்சை எப்படி எடுத்துட்டு போகணும்னு காமிச்சதும் பஞ்சாப் கிங்ஸ் தான். அதுலயும் குறிப்பா Shreyas Iyer.
ரேஷருக்கு பெரிய சல்யூட். அவருடைய இந்த இன்னிங்ஸ் வந்து it will go down as one of the Most important best innings played in I P L. As a captain and as a batsman he perform very well today. அவருடைய இன்னைக்கு பாத்தீங்களா, ஒரு எமோஷன்ஸை காட்டவே இல்லை அவரு. அப்படியே கூலா இருந்தாரு. He focus only on batting, he focus only on holding his wicket, he he focus only determined to play deep. மேட்சை வந்து டீப்பா எடுத்துன்னு போனோம். பதினஞ்சு ஓவர்ல பதினாறு ஓவர்ல ரொம்ப ரொம்ப அடிக்க போய் அடிக்க போய் அவுட் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு டிட்டர்மெண்டா இருந்தாரு. அண்ட் சசாங்க் சிங் ரன் அவுட் ஆகச்சே வந்து ஒரு ஒரு ஜோல்ட் உங்களுக்கு பஞ்சாப் கிங்ஸுக்கு.
இல்ல சார். அததான் கேட்கணும்னு நினைச்சேன். அந்த சஷாங்க் சிங் அந்த ரன் அவுட் வந்து அவ்வளோ கேர்லெஸ்ஸாவா சார் இருப்பாரு ஒரு பேட்டர்?
அதான் நான் போட்டேன் லேசி ரன்னிங் அப்படின்னு சொன்னேன். நான் பார்த்துட்டு இருக்குச்சே இங்க very lazy running, very underestimate பண்ணி ஓடினான்னு நினைக்கிறேன்.
அதுவும் இந்த மாரி குரூசியலா அதுவும் இந்த மாரி குரூசியலான மேட்ச்ல அ இப்படி லேசியா இருக்கிறது எந்த அளவுக்கு நல்லதா இருக்கும்?
அதுமாரி ரன் அவுட் ஆன உடனே கேப்டனுக்கு இன்னும் வேகம் வந்துருத்து. அடுத்த ஓவர் மூணு ஓவர் மூணு சிக்ஸர் அடிச்சாரு டோப்புல. ஸோ இது வந்து அதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் ஆயிடுச்சு பஞ்சாப் கிங்ஸுக்கு. So today's Shreyas Iyer's innings is probably most important, responsible, aggressive and match winning innings. இது வந்து உண்மையிலேயே வந்து அவர் வந்து நிறைய பேருக்கு அவர் வந்து அதான் சொல்லிட்டேனே முதல்ல ஆரம்பத்துல சொன்னேன், yes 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 put a big question mark on selectors wisdom. And of course we are not talking about England series, test test series, அது டெஸ்ட் சீரிஸ் தான். பட் இருந்தாலும் Shreyas ஐயருடைய இன்னைய ஆட்டம் வந்து it has proved that he is not a person who can be isolated from the Indian team அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு. இனிமே வந்து எந்த செலெக்ஷனா இருந்தாலும் அவர் வந்து Shreyas ஐயரை வந்து ஒரு ஒரு டாப் டென்ல எடுத்து தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு காமிச்சிட்டாரு. So it's great match winning innings. அவருக்கு வந்து என்ன என்ன மாதிரி பாராட்டு கொடுத்தாலும் நம்ம வந்து அதுக்கு தகுதியானவர் தான் அவர்.
குவாலிஃபயர் ஒன்ல அ நீங்க தான் சொல்லியிருந்தீங்க, கேவலமான ஒரு பேட்டிங் யூனிட் பண்ணாங்க பஞ்சாப் கிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து எவ்வளோ சேஞ்ச் பண்ணி இந்த மேட்ச வின் பண்ணி ஃபைனல்ஸ் போயிருக்காங்க.
ரொம்ப பிரமாதமா I think entire team has discussed, entire team has done hard work. Hats off to Ricky Ponting, hats off to captain and team owners. Team ஓனர்ஸ்லாம் வந்து அந்த குவாலிஃபயர் ஒன்ல ஆடினதை பார்த்து ரொம்ப டிஸ்ஹார்டன் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. யாருமே எந்த அன்பிளசன்னஸையும் காட்டாம they've I think discussed, they've sorted out the issues. அதே தான் இங்கிலீஷை வந்து நீங்க அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் அமைச்சிருக்காங்க போல இருக்கு. ஆனா தான் அவர் ஒன் டவுன்ல வந்து அவர் வந்து ஆடி அந்த நாற்பது ரன் அடிச்சது வந்து பெரிய பெரிய பிளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு. அந்த மொமெண்டம் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இவர் ஆனாரு Shreyas Iyer. அதே சமயத்துல விக்கெட் கொடுக்காத கொடுக்காம ஆடினாரு. ஸோ எல்லாமே நல்ல பிளானிங். பேட்டிங் சேசிங் வந்து Brilliant chase. ஒரு சேசிங்கை எப்படி ஆரம்பிக்கணும், ஒரு சேசிங்கை மிடில் ஓவர்ஸ்ல எப்படி கொண்டு போகணும், அதே மாதிரி கடைசியில என்ன மாதிரி அக்ரெஷன்ல போய் மேட்சை பினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இருந்தது இன்னைக்கு பஞ்சாப் கிங்ஸோடைய எஃபர்ட்.
ஓகே சார், பார்க்கலாம். அ ரெண்டு அணி பதினெட்டு வருஷமா கப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு அணிகள் தான் வந்து இந்த twenty twenty five I P L ஃபைனல்ஸ்ல விளையாட போறாங்க. இந்த கப்பு ஆர்சிபி பக்கம் போக போகுதா, இல்ல பஞ்சாப் பக்கம் போக போகுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. சொல்லுங்க சார்.
ரெண்டு மணி ஆனா ரெண்டு மணிக்கு நமக்கு வந்து டயர்ட்னஸே இல்லை. நம்ம ரெண்டு மணிக்கு தூங்காம இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கவலையே இல்லாம இருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு கேம் இருந்தது. இந்த கேம் அப்படி இருந்ததுனால தான் நம்ம இவ்வளவு எந்தூசியாஸ்டிக்கா இவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா இருக்க முடியுது.
அப்படி ஒரு
ஸோ அந்த கேம், இந்த cricket as a whole today, அதான் சொன்ன super Sunday super game.
Okay sir. நன்றி, நன்றி சார்.
வணக்கம்.